ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூணு நாள் லீவ் ஆச்சு. இந்த குழந்தைய கூட்டிகிட்டு எங்கேயா போகலான்னு போன இடம் தான் லுலு ஹைப்பர் மார்க்கெட். இவங்களை கூட்டு போகிறோமே, எக்கச்சக்கமாக செலவு வச்சுருவாங்களேன்னு யோசிச்சுட்டே தான் உள்ளே போனேன். நுழைஞ்ச உடனே ஸ்டேஷ்னரி தான் போகிறாங்க. அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அள்ளி போட்டுட்டு, புதுசாக என்னென்ன வந்திருக்கோ அதையும் பார்த்துட்டு, நாள் லீவ் விட்டால் கூட ப்ராஜெக்ட்டு ஆக்டிவிட்டின்னு எதையாவது ஒன்று கொடுத்துட்றாங்க. அதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் அள்ளி போட்டுட்டு, பர்த்டே கேண்டில்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக வந்துருந்துச்சு, அதெல்லாம் என்னென்னு பார்த்துட்டு, அதுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு, அதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு அந்த பக்கம் அப்படியே போயாச்சு. வீட்டில் இருக்கிறதே விளையாடுறதுக்கு ஆள் இல்லை, இல்லை புதுசு புதுசாக கேம் வாங்கி தாங்கன்னு வேற அடம். சரின்னு திரும்புனா ஸ்கிராம் புக் வேணும், கலர் புக் வேணும், அங்கே வேற நின்றுட்டு இருக்கிறாங்க. போதுண்டா வாங்கடா, வாங்க வந்ததை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நம்ம கிச்சன் ஏரியா பக்கம் வந்தாச்சு. அதில் நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்கங்க, அதையும் பார்த்துட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் ஒரு எட்டு பார்த்துட்டு இங்கேருந்து போயாச்சு. அப்புறம் கிரில்லிங்க்கும் பாபிக்யூக்கும் பார்த்துட்டு இருந்தோம். இதுலேயும் ஆஃபர்ஸ் நிறையா போட்டிருந்தாங்க. நீங்களும் போய் வேணால் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. பக்கத்துலேயே அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு, அதையும் பார்த்துக்கோங்க. அப்புறம் சாசேஜ் இருந்துச்சு. இவ்வளோ ரவுண்ட் அடித்ததுக்கு பசிச்சிருச்சுங்க. போய் சாப்பிட்லான்னு பார்த்தா கூட்டம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. டேட்ஸ் ரகரகமாக போட்டிருந்தாங்கங்க. அதையும் வாங்கிட்டு அப்புறம் சாப்பிட போயாச்சு. நாளைக்கோ கிருஷ்ண ஜெயந்தி, இன்னைக்கு வெஜ்ஜாக இருக்கலான்னு பார்த்தா எங்கே விடுறாங்க. ஃபுட்டுக்கெல்லாம் ஆஃபர்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. August twenty three, twenty four, twenty five தான் ஆஃபர் போட்டிருந்தாங்க. நாக்குக்கும் வயிறுக்கும் பெரிய பூட்டாக போட்டு வெஜ்ஜு சைடு வந்தாச்சு. அதில் கம்மி வெரைட்டிஸ் தான் இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு நீங்கள் எதுவுமே வேணான்னு சொன்ன உடனே பீஸா, பர்கர் அந்த மாதிரி இருந்துச்சு. அதில் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. வாங்கி சாப்பிட்டுட்டு கடைசி ஜூஸும் குடிச்சிட்டு பில் கவுண்டருக்கு வந்து வாங்கின ஐட்டம்ஸ்க்கெல்லாம் பில்லை போட்டு கிளம்பியாச்சு.